Hi friends, today Sastika சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான மீன் குழம்பு செய்கிறது எப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேஸ் டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வெ வெள்ளைப்பூடு வந்து ஒரு கைப்பிடி அளவு உரிச்சு வச்சுருக்கேன். மூணு தக்காளி பழம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ சங்கரா மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கடாயை நல்லா சூடு பண்ணிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவு ஆயில் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயத்தை ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கீறி வச்சுருக்க பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வர்றதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்து வச்சுருக்கிற பூண்டையும் இதில் ஆட் பண்ணிக்குவோம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற தக்காளி பழத்தையும் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான மசாலா பொருட்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு போதுமான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். புளியை நிறைய ஆட் பண்ணியிருக்கனால உப்பு அதிகம் ஆட் பண்ண. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஒரு கொதி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் நமக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இப்போ நமக்கு தேவையான சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.